நம்ம சேனலை subscribe பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி video கொஞ்சம் லேட்டு, எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒயிட் ரைஸும் காய் போட்டு சாம்பார், அப்புறம் பொரியல் தாங்க. வேறு எதுவும் வித்தியாசமாக பண்ணலை. வீடியோவில் வித்தியாசம் பண்ணவே பயமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ எஃபெக்ட்டுங்க. ரெண்டு ஒரு வாரமாக ஒரு ஸ்நாக்ஸ் video போட்டதுக்கே என் பிள்ளைகள் ரெண்டுக்கும் காய்ச்சல் வந்துருச்சு. ரெண்டு நாளாக தீயா ஏ தடமும் பிடிக்கல, ஒன்றும் செய்யலை, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. எப்படி தான் காய்ச்சல் வந்துச்சுன்னு தெரில. அது அட் அ டைமில் ரெண்டு பிள்ளைகளுக்குமே வந்துருச்சு. அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. video போட்டால் இவ்வளோ எஃபெக்ட் வருமானங்கிறது எங்களுக்கு தெரியலடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பிள்ளைகளுக்கு அரிசி கஞ்சி மாதிரி தான் வச்சேன் இன்றைக்கி. அதை வச்சு இன்றைக்கி காய்ச்சல்னால அது கொஞ்சம் வாய்க்கு நல்லாயிருக்கும்னு அதை வச்சு ஊட்டிக்கலாம் அப்படின்ட்டு. video போடுறதுக்கு இவ்வளோ பயம் காட்டுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நான் பயப்பட மாட்டேன், அது அது அப்புறம் விஷயம். இருந்தாலும் இவ்வளோ எஃபெக்ட் ஆகுதே அப்படிங்கிறது. ஏற்கனவே video போட்டு video போட்டு என் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இப்போ video போட்டு அப்படி பார்த்தா சமையல் video தான் போடுறோம், எல்லோரும் செஞ்சு சாப்பிட்றது தான் போடுறோம். இருந்தாலும் பிள்ளைகள ரொம்ப க கஷ்டமாக இருக்குது. வேறு என்ன செய்ய, எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்கா, உங்களுக்கெல்லாம் இப்படி நடக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி சாமியை நல்லா மனசார கும்பிட்டாச்சு. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.